2018ல உள்ள ஒரு கேள்வி. அதாவது திரிகோண கணிதத்தை வைத்துக்கொண்டு எவ்வாறு கோணங்கள் கண்டுபிடிக்கணும், அந்த உயரங்களை எவ்வாறு நம்ம தொடர்பு படுத்துறது, அது சம்பந்தமான ஒரு கேள்வி. இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. அதாவது நம்ம கணிதத்துல வந்து நிறைய சமன்பாடுகள் அதெல்லாமே படிக்கலாம், சரியா? படிக்கிறத வந்து நம்ம எந்த இடத்துல பிரயோகிக்கிறோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. இந்த மாதிரி திரிகோண கணிதம் அப்படின்ற கேள்வி படித்த விடயத்தை நம்ம ஒரு பிரயோகிக்கிற வேலை, சரியா? அப்ளை பண்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த திரிகோண கணிதம். பார்ப்போம். ஆரம்பத்துல ஒரு சமதள கிடை நிலத்தில் நடப்பட்டுள்ள ஒரு நிலைக்குத்து கம்பம் ஏபியும், ஓகே, இது வந்து ஒரு தரையில நடப்பட்டுள்ள கம்பம் ஏபி, அதிலிருந்து 30 மீட்டர் தூரத்தில் உள்ள புள்ளி சியும் உருவில் காட்டப்பட்டுள்ளன. ஓகே, இந்த ஏபி இந்த கம்பத்திலிருந்து 30 மீட்டர் தூரத்துல தான் புள்ளி சி இருக்காரு. ஆகவே இவங்க ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட இந்த தூரம் வந்து 30 மீட்டர். ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட தூரம் 30 மீட்டர். புள்ளி சியிலிருந்து அவதானிக்கும் போது கம்பத்தின் உச்சி இன் ஏற்ற கோணம் 48 பாகை. ஓகே, கிளியரா சொல்லியிருக்காங்க பாருங்க. புள்ளி சியிலிருந்து அவதானிக்கும் போது, ஆகவே சியில ஒரு கிடைக்கோடு நம்ம வரையணும். அதாவது சியில இருந்து தானே அவதானிக்க போறாங்க, கண்மட்டம். ஆகவே கிடைக்கோடு ஆல்ரெடி இந்த இடத்துலனா தரப்பட்டுள்ளது. அதனால இதை நம்ம கிடைக்கோடு, அதாவது கண்மட்டமாக எடுத்துக்கொள்ளும். இந்த கண்மட்டத்திலிருந்து கம்பத்தின் உச்சி புள்ளி பியின் ஏற்ற கோணம் 48 பாகை. ஏபி அப்படின்ற கம்பத்தினுடைய உச்சியை பார்க்க போறோம், சரியா? உச்சியை பார்க்கும்போது இந்த ஏற்ற கோணம் 48 பாகை என தரப்பட்டுள்ளது. 48 பாகை. இதிலிருந்து அடுத்த விடயம் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஏயிலிருந்து சி இருக்கும் அதே திசையில் உள்ள புள்ளி டியிலிருந்து, ஓகே, ஏயிலிருந்து சி இருக்கும் அதே திசையில், ஏயிலிருந்து சி வந்து மேற்கு திசையில இருக்கு. இந்த இடத்துல வடக்கு கிழக்கு போட்டு பாத்தீங்கன்னா வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு. ஏயிலிருந்து சி இருக்கும் அதே திசையில், அதாவது மேற்கு திசையில் இருக்கும் உள்ள புள்ளி டியிலிருந்து பிக்கு கட்டப்பட்டுள்ள கம்பியின் நீளம் 50 மீட்டர். ஓகே, இப்ப என்ன செய்ய போறாங்க? டியிலிருந்து இந்த இடத்துல கோணத்தை வைத்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப டியிலிருந்து பிக்கு ஒரு கம்பி கட்டி இருக்கிறாங்க, சரியா? பியிலிருந்து டிக்கு ஒரு கம்பி ஒன்று கட்டப்பட்டுள்ளது. அதாவது ஒரு கம்பத்திலிருந்து அந்த கம்பத்தை நிறுத்தி வைக்கிறதுக்காக அதனுடைய பலத்திற்காக ஒரு கம்பி கட்டப்பட்டுள்ளது டியிலிருந்து பிக்காக. அதனுடைய நீளம் வந்து 50 மீட்டர் என தரப்பட்டுள்ளது. 50 மீட்டர் என தரப்பட்டுள்ளது. தரப்பட்டுள்ள உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்து மேற்குறித்த தகவல்களை அதில் சேர்க்க. டியிலிருந்து அவதானிக்கும் போது பியின் ஏற்ற கோணம் 40லும் பெரியதென காட்டுக. இதுதான் நமக்குரிய கேள்வி. அடுத்து கேள்வியை வாசிப்போம். டியிலிருந்து அவதானிக்கும் போது பியின் ஏற்ற கோணம் 40இலும் பெரியதென காட்டுக. அதாவது டியிலிருந்து பி, அதாவது ஒரு உச்சியில இருக்க புள்ளியை அவதானிக்கும் போது இந்த இடத்துல ஒரு கோணம் வர்றாரு தானே, இந்த கோணம் வந்து 40 பாகையை விட அதிகம் என காட்டப்பட சொல்லுள்ளது. சரியா? அது வந்து 40 விட அதிகம்னு நம்ம காட்டப்பட வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்யணும்னா இந்த கோணத்தை எக்ஸ்ன்னு எடுத்துக்கொள்றோம். சரியா? இந்த எக்ஸ்ன்ற கோணத்தை தான் கண்டுபிடிக்க போறோம். இதை நம்ம டிரெக்டா கண்டுபிடிக்க முடியாது. இதற்காக தான் நம்ம திரிகோண கணித விதிகளை பயன்படுத்த போகிறோம். முதலாவது பாருங்க, நான் சொல்ற ஐடியாவை விளங்கிக்கோங்க. நம்ம இந்த கோணம் கண்டுபிடிக்கணும்னா ஒரு முக்கோணியில் யாதாயினும் இரண்டு பக்கங்கள் தெரியுமெனின் அதற்குரிய கோணத்தை கண்டுபிடிக்கலாம். சரியா? கவனமா யோசிச்சு பாருங்க. முக்கோணி ஒன்றில் யாதாயினும் இரண்டு பக்கங்கள் தெரியுமெனின் சைன் அல்லது கொஸ் அல்லது tan இது மூன்றுல ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி நம்ம அந்த கோணத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஏதாவது ரெண்டு பக்கங்கள் தெரியும் அப்படின்ற பட்சத்துல இந்த முக்கோணியை பாத்தீங்கன்னா இந்த 50 பாகை, சரியா, 50 மீட்டர் இருக்க பெரிய முக்கோணியில நமக்கு ஒரே ஒரு பக்க நீளம் மட்டும்தான் தெரியும். இந்த 50 மீட்டர் மட்டும் தானே தெரியும், 50 மீட்டர் மட்டும்தான் தெரியும். இந்த இடத்துல ஏசி மட்டும்தான் 30. சரியா? நமக்கு இந்த நீளம் தெரியாது, இந்த நீளமும் தெரியாது. சரியா? இந்த பெரிய முக்கோணில ஏதாவது ரெண்டு பக்க நீளங்கள் நமக்கு தெரியும்னா அதனை வைத்துக்கொண்டு அந்த கோணத்தை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் திரிகோண கணித விகிதங்களை தொடர்புபடுத்தி. இதுல ஒரு பக்கம் நமக்கு தெரியும், இந்த பக்க நீளம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த நீளம் 30ன்னு தந்திருக்காங்க, இந்த சிறிய நீளத்தை நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனா இந்த பெரிய முக்கோணில இந்த BA அப்படின்ற பக்கத்தை பாருங்க. இந்த பெரிய முக்கோணியில இந்த BA அப்படின்ற பக்கமும் இந்த முக்கோணியில இந்த BA அப்படி இந்த ரெண்டு முக்கோணிகளுக்குமே BA வந்து பொது பக்கமாக இருக்கிறது. கவனிச்சு பாருங்க, இந்த ரெண்டு முக்கோணிகளுக்குமே BA வந்து பொது பக்கமாக இருக்கிறது. ஆகவே BA நம்ம கண்டுபிடித்தோம்னா அதிலிருந்து X அப்படின்ற கோணத்தை கண்டுபிடிக்கலாம். BA அப்படின்றத கண்டுபிடித்தோம்னா அதிலிருந்து எக்ஸுக்குரிய பெருமானம் கண்டுபிடிக்கப்படக்கூடியதாக இருக்கும். முதல்ல நான் என்ன செய்ய போறேன்னா, இந்த முக்கோணில நமக்கு ஒரு பக்கம் தெரியும், ஒரு கோணம் தெரியும். பாருங்க, ஒரு பக்கம் தெரியும், இது 30 பாகை 30 மீட்டர்னு தெரியும், இந்த கோணம் 48 பாகைன்னு தரப்பட்டுள்ளது. ஒரு பக்கத்தையும் ஒரு கோணத்தையும் வைத்துக்கொண்டு இந்த BA இந்த நிலைக்குத்து நீளத்தை கண்டுபிடிக்க போறேன். நிலைக்குத்து நீளம். இந்த கோணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கோணத்திற்கு 30 அயற்பக்கமாகவும் AB வந்து எதிர்பக்கமாகவும் இருக்கிறது. அயற்பக்கமாகவும் 30 அயற்பக்கமாகவும் AB எதிர்பக்கமாகவும் இருக்கிறது. அயற்பக்கமும் எதிர்பக்கமும் சம்பந்தப்படுற திரிகோண கணித விகிதம் tan. Tan 48 பாகை. Tan 48 பாகை போட்டு என்ன செய்ய போறேன், இதை கண்டுபிடிக்க போறேன். அடுத்து இந்த பக்க நீளமும் இந்த பக்க நீளம் ரெண்டையும் தெரியும்னா இந்த கோணத்தை கண்டுபிடிச்சிடலாம் தானே. அதுதான் இங்க நம்ம செய்ய போற விடயம். கவனமா பாருங்க, இந்த முதலாவது என்ன செய்ய போறேன் அப்படின்னா ஏபி, சரியா, ஏபியை கண்டுபிடிக்க போறோம். அதற்காக இந்த சிவப்பு நிற முக்கோணி ஏபிசியில், இதை கவனமா எழுதணும். முக்கோணி ஏபிசியில் நமக்கு அயற்பக்கம் தெரியும், எதிர்பக்கம் தான் இப்ப கண்டுபிடிக்க போறோம். ஆகவே அயற்பக்கமும் எதிர்பக்கமும் சம்மந்தப்படுற விகிதம் வந்து tan 48 போட்டீங்கன்னா அது வந்து tan எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். tan வந்து எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். எதிர்பக்கம் என்ன? இந்த 48 பாகைக்கு எதிர்பக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் BA ஆக இருக்கிறது. BA தான் எதிர்பக்கமாக இருக்கிறது. அயற்பக்கம் AC, சரியா, அயற்பக்கம் AC அதுதான் 30 மீட்டர். அயற்பக்கம் 30 மீட்டர். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா tan அட்டவணை, நம்ம கிட்ட tan அட்டவணை இருக்கு. அந்த tan அட்டவணையில 48 பாகைக்குரிய பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். tan 48க்குரிய பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். அந்த பெருமானத்தை இந்த இடத்துல நம்ம கண்டுபிடித்து போடுவோம். இதுதான் நமக்குரிய இயற்கை தான்கள். இதுல வந்து நம்ம கண்டுபிடிக்க போறோம் tan 48. ஆகவே 48 பாகையும் கலைகள் எதுவுமே இல்லை, 0. ஆகவே இதுதான் அதற்குரிய பெருமானம். பெருமானம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 48 பாகை அண்ட் 0 கலை. அதற்குரிய பெருமானம் 1.1106, 1.1106. இது 0 தசம் இல்லை பாருங்க, இதுல 1 1 1 1 எல்லாமே 1ன்னு வருது. அப்ப இந்த முழுமையான பகுதிக்குமே முன்னால் தசமத்துக்கு வர்ற முழு எண் வந்து ஒன்றாக இருக்கும். ஆகவே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் tan 48க்குரிய பெருமானம் 1.1106. இதனை கொண்டு போய் அந்த கேள்வியில பிரதியிட போறோம். சரி, அது கண்டுபிடித்தோம். tan 48 பாகை 1.1106, 1106. இப்ப என்ன செய்ய போறோம்னா BA-யினுடைய நீளத்தை கண்டுபிடிக்கணும். அதற்காக BA வந்து 30ஆல வகுக்கப்படும் போது இந்த tan 48க்கு சமனா இருக்கு. இதிலிருந்து BA-யினுடைய நீளத்தை கண்டுபிடிக்க என்ன செய்ய போறோம்னா 30 இங்க வகுக்கப்பட்டிருக்க 30 அந்த பக்கமா கொண்டு போய் பெருக்க போறோம். ஆகவே 1.1106 30ஆல் பெருக்க வேண்டும். 30 மீட்டரினால் பெருக்கும் போது BA அப்படின்ற கம்பத்தினுடைய, சரியா, அந்த நிலைக்குத்து கம்பத்தினுடைய உயரம் நமக்கு கிடைக்கும். நமக்கு வந்து BA-யினுடைய உயரம், BA-யினுடைய உயரம் 33.318 மீட்டர் அப்படின்னு கிடைக்கிறது. அதாவது இந்த நிலைக்குத்து கம்பத்தினுடைய நீளமானது 33.318 மீட்டர் என கண்டுபிடித்திருக்கிறோம். ஏன் இதை கண்டுபிடித்தோம்? ஏன்னா நமக்கு டிரெக்டா இந்த கோணம் கண்டுபிடிக்க முடியாது. ஆல்ரெடி இந்த முக்கோணில நமக்கு கோணம் தெரியும், ஒரு அயற்பக்கம் தெரியும். அதனை வைத்துக்கொண்டு tan விகிதத்தில் எதிர்பக்கத்தை கண்டுபிடித்தோம்னா அந்த பக்கமானது பெரிய முக்கோணியினுடைய ஒரு பக்கமாகவும் இருக்கிறதுனால் அந்த கோணத்தை கண்டுபிடிக்கலாம். அதற்காக தான் BA வந்து 33.318 மீட்டர் என கண்டுபிடித்திருக்கிறோம். சரி, இப்போ நாம அந்த நிலைக்குத்து கம்பம் BA நீளத்தை கண்டுபிடித்தணும் தானே, அதனை வைத்துக்கொண்டு எக்ஸ் என்ற கோணத்தை கண்டுபிடிக்கலாம். என்ன மாதிரி அப்படின்றத பார்ப்போம். இப்போது நம்ம பெரிய முக்கோணி எடுங்க பார்ப்போம். முக்கோணி ABDயில், முக்கோணி ABDயில் நமக்கு இரண்டு பக்கங்கள் இப்போதைக்கு தெரியும். சரியா? இரண்டு பக்கங்கள் தெரியும். அதாவது இந்த கோணம் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். டியிலிருந்து பியினுடைய ஏற்ற கோணம், அதை நான் வந்து எக்ஸ் அப்படின்ற எழுத்தால குறித்திருக்கேன். இந்த கோணம் எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு BA அப்படின்ற பக்கம் எதிர்பக்கமாகவும், BA அப்படின்ற இந்த எக்ஸ் அப்படின்ற கோணத்திற்கு BA எதிர்பக்கமாகவும், இந்த 50 மீட்டர் அப்படின்றது செம்பக்கமாகவும் உள்ளது. செங்கோணத்துக்கு எதிரான பக்கம் செம்பக்கம். ஆகவே எதிர்பக்கம் செம்பக்கம் அப்படின்னா சைன் தான் நம்ம பயன்படுத்த போற விகிதமாக இருக்கும். சைன் எக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம், எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். எதிர்பக்கத்தினுடைய நீளம் நமக்கு தெரியும் 33.318 மீட்டர். அதுதான் நம்ம லாஸ்டா கண்டுபிடித்தோம். இதுதான் எதிர்பக்கம். இந்த பெரிய முக்கோணியை பார்க்கணும், இடையில உள்ளதை விட்டுட்டு யோசிங்க. பெரிய முக்கோணிக்கு இது எதிர்பக்கமாகவும், செம்பக்கம் வந்து செங்கோணத்துக்கு எதிரான பக்கம் பெரிய முக்கோணியில 50 மீட்டராகவும் இருக்கும். 50 மீட்டராகவும் இருக்கும். ஆகவே இந்த 33.318 50ஆல் வகுக்க வேண்டும். நமக்குரிய பெருமானம் வருகிறது 0.4 தானங்களுக்கு பெருமானம் கண்டுபிடிக்கணும். அப்பதான் சைன் அட்டவணையில நம்ம போய் அந்த பெருமானம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். 0.6663, 0.6663 இந்த மாதிரி வகுத்து 4 தசமதானங்களுக்கு உங்களுக்கு பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். உங்களுக்குரிய பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். சரியா? சைன் எக்ஸ் அதாவது ஒரு குறிப்பிட்ட கோணத்தினுடைய சைன் பெருமானம் நமக்கு தெரியும். இதிலிருந்து எக்ஸ் அப்படின்ற கோணத்தை கண்டுபிடிக்க போறோம். சைன் எக்ஸ் நமக்கு தெரியும். பாருங்க, சைன் எக்ஸ் தெரியும். இப்ப 33.318 50ஆல் வகுக்கும் போது 0.6663. இதிலிருந்து இந்த கோணம் எக்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, பாருங்க, இந்த பக்கம் சைன் இருக்கு, அதை அந்த பக்கமா கொண்டு போனீங்கன்னா சைன் இன்வர்ஸ் அப்படின்னு மாறும். சைன் இன்வர்ஸ் இந்த பெருமானத்தை நீங்க பிராக்கெட்ல போடணும். 0.6663. அதாவது சைன் அட்டவணைக்கு உள்ள தேடணும். சைன்ல நமக்கு கோணம் தந்தாங்கன்னா பெருமானம் கண்டுபிடிக்கிறது தெரியும். இந்த இடத்துல என்ன தெரியும், என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு சைன் பெருமானம் தெரியும், இதற்குரிய கோணம் கண்டுபிடிக்க போறோம். அதாவது 0.6663 சைன் இன்வர்ஸ் பெருமானம் கண்டுபிடிக்க போறோம். ஒரு குறிப்பிட்ட கோணத்தை கண்டுபிடிக்க போறோம் 0.6663. ஓகே, இதுதான் நமக்குரிய சைன் அட்டவணை. இதுல வந்து 0.6663 அதாவது 66 பாகை 36 கலை கண்டுபிடிக்கிறது இல்லை. நமக்கு தெரியும் அதுல வந்திருக்கிற பெருமானம் சைன் இன்வெர்ஸ் பெருமானம் 0.6663. இந்த பெருமானத்தை நீங்க இந்த அட்டவணைக்கு உள்ள தேடணும், இந்த இடத்துல தேடணும். எந்த கோணத்துக்கு சைன் பெருமானம் இவ்வளவாக வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 66 63 வருதா பாருங்க. 66 63 இல்ல, 66 48 இருக்கு. 66 48 இருக்கு. இதனுடன் 66 48உடன் ஒரு 15 கூட்டுனீங்கன்னா 66 63 வரும். 15 கூட்டணும் அப்படின்னா இதே நிறையில 15வது இடை வித்தியாசம் எங்க இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சரியா? இதே நிறையில 15வது இடை வித்தியாசம் எங்க இருக்குன்றத கண்டுபிடிக்கணும். திரும்ப சொல்றேன் பாருங்க. நம்ம வந்து சைன் குறிப்பிட்ட கோணம் கண்டுபிடிக்கல, சரியா? குறிப்பிட்ட கோண சைனுக்குரிய கோணத்தை தான் கண்டுபிடிக்க போறோம். முதல்ல நம்ம கோணத்திலிருந்து சைன் கண்டுபிடிச்சோம், இங்க சைன்ல இருந்து கோணத்தை கண்டுபிடிக்க போறோம். அதாவது அட்டவணைக்கு உள்ள நம்ம தேடி எடுக்கணும். இந்த 0.6663 எந்த இடத்துல இருக்குன்னு சைன் அட்டவணையில அந்த பெருமானம் முழுமையாக இல்லை, 6648 இருக்கு. இதனுடன் பாருங்க 15 கூட்டும் போது 0.6663 கிடைக்கும். ஆகவே இதிலிருந்து நம்ம கோணத்தை கண்டுபிடிப்போம். பாருங்க, இது எந்த கோணத்துக்கு நேரா இருக்கு? 41 பாகைக்கும் 41 பாகைக்கும் எத்தனையாவது கலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 0. மேலிருந்து பார்க்கணும், மேலிருந்து கலை பெருமானம் பார்க்கணும். அட்டவணையில பாத்தீங்கன்னா 0, 10, 20, 30, 40, அதாவது 41 பாகை 40 கலை, 41 பாகை 40 கலைக்கு நேராக இந்த பெருமானம் இருக்கு. இதனுடன் எத்தனையாவது இடை வித்தியாசம் இது? 1 2 3 4 5 6 7. ஏழாவது இடை வித்தியாசத்தை கூட்டும் போது இந்த குறிப்பிட்ட சைன் பெருமானம் நமக்கு கிடைக்கிறது. குறிப்பிட்ட சைன் பெருமானம் கிடைக்கிறது. இதிலிருந்து அதற்குரிய கோணம் 41 பாகை 47 கலை அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். 41 பாகை 47 கலை. இந்த விடயம் முழுமையா கவனமா விளங்கிக்கணும். குறிப்பிட்ட சைன் பெருமானத்துக்குரிய கோணத்தை கண்டுபிடிக்க போறோம். அதாவது இந்த பெருமானம் தெரியும் தானே, சைன் அட்டவணையில வந்து இந்த பெருமானம் இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா அதற்கு அருகில் உள்ள பெருமானத்தையும் அதுக்கு பொருத்தமான இடை வித்தியாசத்தையும் கூட்டும் போது நமக்கு இந்த பெருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதிலிருந்து தான் நம்ம அந்த கோணத்தை கண்டுபிடிக்க போறோம். 66 48ஓட 15 கூட்டினா 66 63 வருமா? இதுல இருந்து கோணத்தை கண்டுபிடிப்போம். 41வது பாகை மேலிருந்து கீழே பார்க்கணும் சைன், 40வது இடை வித்தியாசம், சாரி 40வது கலை, 7வது இடை வித்தியாசம். ஆகவே 41 பாகை 47 கலை, இதுதான் அந்த 0.6663க்குரிய கோணமாக இருக்கிறது. இப்போ நமக்குரிய கேள்வி இதுல நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது சைன் இன்வெர்ஸ் எந்த கோணத்துக்குரிய சைன் பெருமானம் 0.636663ன்னு பாத்தீங்கன்னா அந்த கோணம் வந்து நமக்கு வந்தது 41 பாகை 47 கலை அப்படின்னு வந்தது. கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்க? இது வந்து 40 விட பெரிது அப்படின்னு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோணம் பெரிது 40லும். இவ்வளவுதான் உங்களுக்குரிய விடை.
அந்த கோணம் ஏற்ற கோணம் வந்து 40 விட பெரிதுன்னு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. எப்படி காட்டணும்? அந்த இதற்குரிய சரியா ஒரு சைன் பெருமானம் தெரியும், அதற்குரிய கோணத்தை கண்டுபிடித்தோம். 41 பாகை 47 கலை. நான் டியிலிருந்து அவதானிக்கும் போது பியின் ஏற்ற கோணம் 40லும் பெரியதுன்னு காட்டுக. இந்த கோணம் வந்து பெரிது 40லும், ஒரு சமநிலை போட்டு பெரிது 40லும் என உங்களுடைய விடையை எழுதி காட்ட வேண்டும்.